நடிகர் பிரகாஷ் ராஜுக்கு இத்தனை வயசாயிருச்சா? அவருடைய சொத்து மதிப்பு இத்தனை கோடியா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் இப்போ ரீசெண்டாக மக்கள் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ நடிகர் பிரகாஷ் ராஜ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தன்னுடைய 59வது பிறந்தநாளை கொண்டாடிட்டு வராரு. சினிமா பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் அண்ட் ரசிகர்கள் உட்பட எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜுக்கு வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. ஸோ நம்ம சேனல் சார்பாகவும் நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிப்போம். ஸோ பெங்களூரில் பிறந்து வளர்ந்த பிரகாஷ் ராஜ் பார்த்தீங்கன்னா 1988ஆம் ஆண்டு கன்னடத்தில் வெளியான மிதிலேயே சீதையரு அப்படிங்கிற படம் மூலியமாக தான் அறிமுகமானார். தொடர்ந்து நிறைய கன்னட படங்களில் நடிச்சிட்டு வந்தார். அண்ட் தமிழில் பார்த்தீங்கன்னா டூயட் அப்படிங்கிற படம் மூலியமாக அறிமுகமானார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி இந்த மாதிரியாக எல்லா மொழிகள்லையுமே பிரகாஷ் ராஜ் நடிச்சிட்டாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய சொத்து மதிப்பு குறித்த விவரங்கள் தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். 1965ஆம் ஆண்டு பெங்களூரில் வந்துட்டு பிரகாஷ் ராஜ் பிறந்தார். அவருக்கு இன்னையோட 59 வயசாகுது. பிரகாஷ் ராஜ் போல ஒரு இணையற்ற குணச்சித்திர நடிகர் இந்தியாவில் விரல் விட்டு என்ற அளவில் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. நாசர், பிரகாஷ் ராஜ் இவங்க எல்லாருமே சினிமா உலகுக்கு கிடைத்த வரம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எந்த ஒரு கதாபாத்திரம் கொடுத்தாலுமே அந்த படத்தினுடைய ஹீரோவையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு நடிப்பு அரக்கர்கள் அப்படின்ட்டு தான் இவங்களெல்லாம் சொல்லணும். ஸோ நாடகங்களில் ஆரம்பத்தில் நடிச்சிட்டு வந்த பிரகாஷ் ராஜுக்கு பார்த்தீங்கன்னா மாத சம்பளமே 300 ரூபாய் தானா. ஆனால் இன்னைக்கு ஒரு நாளைக்கு அவர் ஷூட்டிங் போனாலே பல லட்சங்கள் சம்பாதிச்சிடுவார். 2000க்கும் மேற்பட்ட நாடகங்களில் பிரகாஷ்ராஜ் நடிச்சிருக்கிறாரு. மணிரத்னம் இயக்கத்தில் மோகன்லால், பிரகாஷ்ராஜ் நடித்து வெளியான இருவர் படத்துக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருதை பிரகாஷ்ராஜ் வின் பண்ணார். அண்ட் காஞ்சிபுரம் படத்தில் பார்த்தீங்கன்னா நடித்து அதுக்குமே தேசிய விருது வாங்கினார். சிறந்த தயாரிப்பாளருக்கான தேசிய விருதையும் பார்த்தீங்கன்னா கன்னட படமான புட்டக்கண்ணா அப்படிங்கிற படத்துக்காக வாங்கியிருந்தார். இந்த மாதிரி சினிமா துறையில் இவர் புகுந்து விளையாடாத இடமே இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். சுமார் 400 படங்களில் நடித்துள்ள பிரகாஷ்ராஜ் இது வரைக்குமே 35 கோடியில இருந்து 40 கோடி வரைக்குமே சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. பெங்களூர், சென்னை அண்ட் ஹைதராபாத் உள்ளிட்ட நகரங்களில் இவருக்கு வீடுகள் இருக்கிறதாகவும் கொடைக்கானலில் பண்ணை வீடு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த ஆண்டு வெளியான மகேஷ் பாபுவோட குண்டூர்காரம் படம் வரைக்குமே வில்லனா நடித்து மிரட்டி இருக்கிறாரு பிரகாஷ்ராஜ். மேலும் புஷ்பா 2, தேவரா, ராயன் இந்த மாதிரியான படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பிரகாஷ்ராஜ் நடிச்சிட்டு வராரு. ஸோ இப்போ சொத்து மதிப்பு விவரங்கள் வந்துட்டு இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்குது.